வணக்கம் அவர்களே. இலங்கையில் எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்கிற அனைத்து தம்பதியினருக்கும் வீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வீடமைப்பு பிரதி அமைச்சர் சரத் தெரிவித்திருக்கின்றார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தான் இந்த மாதிரியான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். வீடுகள் இல்லாத காரணத்தால் தான் நாம் வந்து திருமணம் செய்வது காலம் தாழ்த்தப்படுவதாகவும் அவ்வாறான ஒரு நிலைமை இனி நீடிப்பதற்கு இடமளிக்கப்படாது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட 24 முதல் 30 வயதுக்குள்ள திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அதுவே அதுக்கு சரியான வயது அப்படின்னும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த வயதில் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்வோருக்கு வீடு ஒன்றை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையை எட்டும் வரையிலும் நாட்டை அபிவிருத்தி பாதைக்கு இட்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி வீடமைப்பு பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஆக மொத்தம் வீடு தரமாட்டாங்க, நாடு டெவலப் பண்ண அப்புறம் தரப்போகிறாங்க. ஆனால் இப்போவே ஒரு ஆசையை காட்டுறாங்க அப்படின்றத இந்த கதை. இதில் ஒரு அடிப்படை பிரச்சனை என்ன சொல்லிச்சுன்னா, வீடு அரசாங்கம் கட்டாயம் கொடுக்கணுன்ற எந்த தேவையும் இல்லை. காரணம், வீடை வந்து சொந்தமாக, அதாவது இவ சொல்ல 25 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ள ஒரு ஆண் மகனுக்கு வீடு கல்யாணம் செய்ய அவைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அவர் 25 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே வேலை செஞ்சு அதில் ஒரு வீடு கட்டக்கூடிய மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையை நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாலே வந்து இவ கொடுக்க வேண்டிய தேவை வராது. இவை அதை கொடுப்பினமான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். அதை தான் அவருமே சொல்லி, அதாவது நாட்டை டெவலப் பண்ணிட்டா இந்த நிலைமை வந்துருமென்று சொல்லி சொல்கிறார். ஆனால் இது நடக்க மாட்டா இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் எங்கேயும் நடக்கலை. இப்போ ரெண்டு விஷயந்தான் இருக்குது. ஒன்று வந்து கிழக்கு பக்கம் கம்யூனிசம் அந்த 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 டைப்பாக போய் கொண்டிருக்குது. இந்தியாவில் வந்து கேபிட்டலிசம் லிபரலிசம்னு சொல்லி மேற்கில் வெஸ்ட்டில் இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே அது நடக்கவே இல்லை. அப்போ பிறகு இப்படி இது புதுசாக வரப்போகுது, புதுசாக ஒன்று கொண்டு சாத்தியம் பண்ணிட்டா இல்லை. இது மேலே கனவுன்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு விடயம் இருக்குன்னு சொன்னால் அவேண்ட இப்போ லிபரலாக சரியாக கேபிட்டலிசத்தில் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால் சொந்தமாக முன்னேறதுக்குரிய வாய்ப்பை அவன் கொண்டு வரல. இப்போ சில பேர் இருக்கணுமே 25 வயசில் வீடு கட்டினவன்லாம் இருக்கான் தானே, அப்படி அது அவனை உழைக்கிறான் வரும். ஆனால் அது எல்லாருக்கும் பெருமானோட இல்லை. அப்போ எல்லாருக்கும் வராதுன்றது வந்து புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அவங்க அதை ஏதோ ஒரு விதத்தில் இல்லை, அவங்க சும்மா அதை செய்யலைன்னு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று செஞ்சு கஷ்டப்பட்டோ அல்லது அவன் திறமைகளை பயன்படுத்தி அதே போல் வாய்ப்புகளையும் சரியாக கணிச்சு தான் செய்திருக்க அது சரியாக வருது. இது எல்லாருக்கும் வீடுன்னு சொல்லி இவ சொல்கிறதுல வந்து முக்கியமான ஒரு உள் அர்த்தம் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த கம்யூனிசம் என்ற கோட்பாடு. இந்த கம்யூனிசம் என்ற கோட்பாடு தான் பிரச்சனை. காரணம், இவ வீட்டை கொடுக்குறான்னு சொல்லி நம்ம இல்லை கொடுத்து போட என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் லைஃப் ஃபுல்லாக வேலை செய்ய சொல்லி விட்டுரும். அப்போ அது வந்து உண்மையில கம்யூனிசம் தான். இப்போ நீங்கள் பாருங்க, வெளிநாடுகளில் வந்து உதய செட்டப் தான் அது சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொன்னால் நிறைய பேர் நிற்கிறதா இந்த ஐரோப்பா நாடுகள் வந்து லிபரலிசம் கேபிட்டலிசத்தில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. மேலே இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து லிபரலோ கேபிட்டலிசத்துக்குள்ளே இருப்பான். அடிமட்டத்தில் வேலை செய்கிறார்கள், டெய்லி வேலைக்கு போய் மாச சம்பளத்துக்கு உழைக்கிற எல்லாருமே வந்து கம்யூனிஸ்ட் தான். ஏன்னு சொல்லி சொன்னால் அவ காசை வாங்கி போட்டு வாழ்க்கை ஃபுல்லாக வேலை செஞ்சு கொடுக்கணும், விளங்குதா? அப்போ அது கிட்டத்தட்ட ஒரே இதுதான்.
இதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ நாட்டை வந்து அந்த இவன் கம்யூனிசம் திட்டத்துக்குள்ளே கொண்டு போகிறதில் அந்த கருத்தை இப்படி தான் இவர்கள் தொடர்ச்சியாக இவைகளை வந்து கொண்டே இருக்குது. இவை அதை விட்டு வெளியில் வந்துட்டோம்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தவ. ஆனால் வந்துட்டோம், எல்லாரோட ஒத்து போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் இங்கே கதைகளிலும் இவைகளாக அனுர வந்து அடிக்கடி கிராமியத்தை டெவலப் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பின்னால் எல்லாம் இந்த கம்யூனிசம் தான் வந்து இருக்குது. பார்க்கலாம் எங்கே கொண்டு போய் வண்டி வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். வீடு கிடைக்குமென்று தமிழில் பார்த்துட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிடைக்காது.